உன் உடம்பை பற்றி சொல்லணுமா, மனைவி மக்களை பற்றி சொல்லணுமா? மனைவி மக்கள் எங்கே இருக்காங்க?
பக்கத்திலே இருந்து
நான் பார்த்தேன், அவள் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி பிள்ளைய கூட உன் பக்கத்தில் வர விடாம குடும்பியை பிடிச்சி ஆட்டி வச்சிருக்கா. அதோ தெரியுது பாரு ரவுண்டில். அவளை என்ன செய்யலாம்னு பார்த்தேன். அவள் மனசை மாற்றி உன்னை ஏற்றுக்கிட சொல்லுவோமா?
நீங்கள்
உன் உள் மனசு ஏற்கலை, ஆனால் வேற வழி இல்லை, நம்ம அனாதை ஆயிடக்கூடாங்கிற ஒரு பயத்தில் நீ இப்போ துடிச்சுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையாடா? அதனால் அவங்கள மடக்கி கொண்டு வரலாமான்னு பார்த்தேன். ஒன்று மடக்கணும், அப்படி இல்லைன்னா மடங்கணும். மகனே, நீ மடங்க தயாரா?
நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க
நான் சொல்கிறத ஏற்றுக்கிட்டதை ஏற்றுக்கிடுனா உன் மனசுக்கு பிடிக்காம அவன் நடப்பான். ஏற்றுக்கிடுவியா?
வேண்டாம் சார்.
காலில் வாடா முட்டா பேர. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? பிள்ளைகளை நல்லா வாழ வைக்கணும்ல, அவள் சுதந்திரத்தில் தலையிடாத. உன் பிள்ளைய உன்கிட்ட சேரேன் வா ஓடியா. உன் பிள்ளைகளை உன் மேலே பாசமாக இருக்கும், அன்பு பாசத்தோடு சேர்க்க. அவளை திருத்த முடியுமான்னு பார்த்தேன். அவளுடைய விதி திருந்தும்படி இல்லை. உனக்கு ஆறுதல் தானே, வெற்றி உண்டு. என்னோட இருந்துக்கா, நல்லா இருக்கு.
மரும பேத்தி காலேஜ் போகிறா நல்லா.
அப்படி கேட்டா ஆம்பளை உற்சாகமாக படிக்க வைக்க, உயர்வாக வாழ வைக்க, நல்லா இரு, மனமகிழ்ச்சி பெறுவாய், ஆனந்தம் அடைவாய். கருப்பசாமி. ஆமா, திண்டுக்கல். அது என்ன நண்டுக்கல்? திண்டுக்கல். திண்டுக்கல்லானே, திண்டுக்கல். தொழில் சம்பந்தமாக வருத்தமடைந்து கேட்க வந்தது. கால் ஒன்று வரலாம். என்ன தொழில்? வண்டி. கால் ஒன்று வரலாம். நீ யாருடா? என்ன நடக்குன்னு பார்க்க வந்தியா கேட்க வந்தியா? சரி, என்ன பார்க்க வந்து எல்லாம் கேட்கணும்ல நம்ம. ஆனந்தம் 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 ஆனந்தம். என்னப்பா வேணும்? பக்கத்தில் வாப்பா, கொஞ்சம் பார்க்குறேன். கண்ணை நல்லா மூடிக்காப்பா, நான் கேட்குறேன்.
அப்படியா? இப்போது 1.25 வருஷங்கள் நீ உழைக்கிறதுக்கு தைரியம் இருந்தாலும் ஆனால் உனக்கு உழைப்பே வராது, வருமானமே வராது. இதுதான் உண்மை. இது நிச்சயமாக நம்முடைய பொறாமையில் வண்டி வாகனம் சம்பந்தமாக ஒரு தவறு நடந்திருக்கு என்பது நீ புரிஞ்சிருக்க. இது சம்பந்தமாக ஒருத்தர்கிட்ட கேள்வி போய் கேட்டு விளக்கம் தெரிஞ்சியா? ஒரு சோசியக்காரர்கிட்ட. சோதிடக்காரர் மூலமாக விளக்கம் தெரிஞ்சிருக்காமனு எனக்கு செய்தி வருது. கால் விழுந்துட்டு வா. இதுக்கு என்ன காரணம் கருப்பசாமி? ஒன்றும் இல்லை. அப்படியா? உண்மையை சொன்னால் ஒத்துக்கிடுவானா? கேட்டு பார்ப்போம், நம்ம சொல்லிடுவோம். அதானே மகனே, உன்னுடைய தொழில் ஓடாமல் இருக்கிறதுக்கு பொறாமைக்கு ஒரு பொம்பளை காரணம், புரியுதா? அதில் மாந்திரிகம் நடந்திருக்கு. இப்பொழுது தொழில் ஓடாமலும் வண்டி இயங்காமலும் வாழ்க்கையில் வேதனையும் கடன்களும் இருக்கு. உண்மையா? இந்த நிலையிலிருந்து உன்னை விடுதலையாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
ஒரு பக்கம் பணம் கொடுத்து வாங்கணும்.
அந்த பணம் கிடைக்குமான்னு கேட்குறேன், கொஞ்சம் கண்ண முடிக்கா. அப்படியா? எதுக்குப்பா கொடுத்த?
ஷேர் மார்க்கெட்
அப்படியா? ஒன்று பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 பேருக்கு கொடுக்கணும். நடக்குமா? லேட்டாகி நடக்கும். 6 மாதம் கழிச்சு தான் நடக்கும். அந்த பணம் கிடைச்சிரும், ஏமாற்றப்படாது. வா, இந்த தொழிலை கொண்டு ஓட்டிக்கா, நல்லா நிம்மதியாக இருந்துக்கலாம். பிடிச்சிக்கோ, சந்தோஷமாக இருப்பா. இந்தா காசு, புண்ணியமாக இருக்கும், நல்லா இருக்கும். கருப்பசாமி. ஆமாம். அப்படியா? உடல்நிலையா? யாருக்கு? திண்டுக்கல். உடல்நிலை சரியில்லாத யாருப்பா? இல்லை, உடல்நிலை சரியில்லையா உங்களுக்கு?
சரியில்லை, குடும்பத்தில் இந்த மாதிரி இல்லை.
எந்த ஊர் உங்களுக்கு முதல்ல?
திண்டுக்கல்.
திண்டுக்கல். யாரெல்லாம் வந்திருக்கிய?
நான் பிரதர் ஒருத்தர் வந்திருக்காரு.
ஒரு கூப்பிடுங்க, உங்களுக்கு துணைக்கு அவர் வேணும். அண்ணாச்சிக்கு ஒன்றுக்கு ஒழுங்காக போகுதா?
கொஞ்சம் கம்மியாக தான் போகுது.
<laughs> அதான் கேட்டேங்க.
ஜோதி என்ன?
என்ன பேர்?
ஜோதி
திண்டுக்கல்லிருந்து ஜோதின்னு ஒருத்தர் வந்திருக்காரா? வாங்கங்க, உட்காரலாம். காலில் வந்துட்டு வாங்க. உங்கள் பேர் என்ன?
முருகேசன்.
காலில் வந்துட்டு வாங்க. இவர் தானா? நீங்கள் தான் அந்த ஜோதிங்கிறவரா?
ஜோதி ஜோதி.
செருப்பில் வெளியே விட்டு வாங்க. செருப்பு போட்டு
இது செருப்பு போட்டு வரீங்க என்ன?
செருப்பு வாங்கிட்டு போட்டு வாங்க.
சரி, மறந்துருப்பான், பெரிய தன்னை மறந்து வந்திருப்பான், தன்னை மறந்து வந்திருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. உட்காருங்க, பக்கத்தில் வாங்க. 12 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுடைய மனைவி மக்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் மனவேதனையும் குழப்பமும் நடந்ததுண்டு.
வந்துருக்கலாம் சார்.
ஆனால் இப்போதைக்கு 1.75 ஆண்டுகள் செய்யும் தொழிலில் பிரச்சனையும் பண ஏமாற்றங்களும் மனவேதனையும் நடந்து உடல்நிலையும் உயிருக்கு ஆபத்து வரும் என்ற பயமும் வந்திருக்கு.
பையன் சொன்னபடி கேட்க மாட்டாரு சுவாமி.
அந்த மகனை திருத்தக்கூடிய விஷயத்தில் குடும்பத்தில் வழக்கம் இருக்குது.
பையனுக்கு தனியாக கம்பெனி கட்டி வச்சேன், கேட்க மாட்டேங்கிறாரு. 50 லட்சம் நஷ்டம் ஆயிடுச்சு. அப்பயும்
நீங்கள் சொல்லாதீங்க, அங்கே என்னன்னு நான் கேட்குறேன், பார்த்துக்கிடுறேன். கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, அவர் வரட்டும். 1.75 ஆண்டுகள் இவருக்கு இருக்கக்கூடிய தொழிலில் மன கஷ்டமும் நஷ்டமும் இருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்கள் இவருக்கு மாறுபட்ட மனநிலை உடையவராக இருப்பார்கள். இப்போதைக்கு இந்த தொழிலை வேற பக்கம் மாற்றி விட்டுறலாமாங்கிற சிந்தனை இவருக்கு தெரியாமலே நடந்துக்கிட்டு இருக்கு.
மாற்றிட்டார்.
இப்போ தேவை பணம். இந்த ரெக்கார்ட்ஸ் கூட இப்போ இவர் பேரில் இருக்காது. உங்கள் பேரில் இருக்கா, அவன் பேரில் இருக்கா,
அது அந்த இடம் கம்பெனி அவர் பேரில் இருக்கு.
புரியுதா? அதனால் இந்த எழுத்துலையும் பெரிய மாற்றம் இருக்குது. இந்த நிலைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன். கிரகங்களும் ஒரு காரணம், மாந்திரிகங்களும் ஒரு காரணம், மதிமயக்கம். அவன் திருந்துவானா அப்படின்னு ஒரு முடிவு, திருந்தவே மாட்டான்.
சரி
உன்னுடைய தொழில் உன் உயிரை காப்பாற்றிக்கிட்டு ஒழுங்காக உட்காந்துக்க, அவனுக்கு கொடுக்கக்கூடியதை கொடுத்தாச்சு. வாழ்வும் தாழ்வும் இனி அவன் பக்கம். அதனால் அவன் விஷயத்தில் தலையிட்டால் போலீஸ் வழக்கு, நீதிமன்ற கேஸ் நடக்கும்.
சரி.
இது தேவையில்லை என்பது கருத்து. கால் வந்துட்டு வரலாம். உண்மையை தெரியணுங்களா? என்னங்க வேற என்னப்பா வேணும்?
அந்த இடத்துல இருந்து அவர் வேற இடத்துக்கு போயிட்டாருங்க. அந்த இடத்துல நான் போய் ஏதாவது செஞ்சா நல்லா இருக்குமா?
சத்தியமாக செய்யக்கூடாது.
சரி, அப்போ வித்துட்டு வந்துடவா?
அதை விற்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா உன் உயிருக்கு ஆபத்து வந்துடும். அந்த இடம் நல்லா இல்லை, அதில் பல குழப்பம் இருக்குது.
சரி சரி.
அதனால் பொறுமை வேண்டும். பக்கத்தில் வரலாம். இந்தா என்னை இருந்து பார்த்து போ, ஆத்திரப்பட்டுறாதீங்க. வாங்க,
கையில்
நல்லா இருப்பா. கருப்பசாமி. ஆமாம், ஸ்ரீவில்லிபுத்தூர். கை கொடுங்க அண்ணனுக்கு, கை கொடுங்க. மணி எத்தனை? ஸ்ரீவில்லிபுத்தூர்.
செருப்பு மட்டும் உள்ள நிலைங்க, மீதி எல்லாம் வெளியே நில்லுங்க. அப்படி
கருப்பசாமி, எங்க அப்பனுக்கு திடீர்னு கையும் காலும் இழுத்துருதே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்க வந்தது யாருடா?
நீங்களும் நிற்காங்க.
இன்னொரு யாரெல்லாம் வந்திருக்கிய?
நான் மட்டும் தான் வந்திருக்கு. அவங்க தனியாக
இது யாரு?
சொந்தக்காரங்க.
கால் வந்துட்டு வா. சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா, சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. உன் பேர் என்ன பேருடா? சிங்கார வேலை. சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன காரணம் கருப்பசாமி? ஒரு பொம்பளை காரணம். சரி, அதுக்கு எதுவும் காரணத்துக்கு விளக்கு உண்டு. சரி. உன்னுடைய கட்டுமனையை நான் பார்க்கும் பொழுது கட்டுமனைக்குள்ள இருக்கக்கூடிய தீயவைகளை விளக்கியாச்சு. ஆனால் இப்போ உங்கள் அப்பன் காலடி மண்ணை எடுத்து அங்கே போய் ஐயனார் கோயிலில் போய் ஒரு செய்வினையை வச்சு ஒரு பொம்பளை குழப்பத்தை உருவாக்கியிருக்கான். திடீர்னு ஏற்பட்ட குழப்பம். அது மட்டும் இல்லை, நிறைய பணத்தை இழந்து அடுத்தவங்களை நம்பிக்கிட்டு இருக்கமே, அந்த பிரஷரும் அவனுக்கு சேர்ந்துருச்சு. இதுல இருந்து விடுதலையாக்கி அவனை காப்பாற்றி தந்துருந்த உயிரோடு எழுப்பித்தாரேன். கவலைப்படாத, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஒடேடா மகனே, ஆபத்தில்லாம என் கோயிலுக்கு அவனை நடந்து வர வைக்கிறேன்டா. இந்த நல்லா இரு, வெற்றி உண்டு. யார் பாப்பாக்கு? நம்ம குட்டி பாப்பாக்கு வழி வகுத்து தாரேன். கருப்பசாமி, அதே ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது என்ன? எந்த பிள்ளை? என்ன எங்க இருக்கா? கால் வந்துட்டு வா. சங்கத்தமிழ் பெண் ஒருத்தி என் அருகே வந்தாள்.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
புரிய மாட்டேக்கான், புரிய மாட்டேக்கான், புரிய மாட்டேக்கான்.
வாக்கு இல்லாத தள்ளி நில்லுங்க. அப்படி
மகன் எங்க இருக்கான்?
உள்ளூரில் தான் சாமி கூடத்தான் இருக்கு.
உன் கூட தான் இருக்கானா? வேற யாரு கூட இருக்கானா? ஒரு பொம்பளை கூட. அதான் சங்கத்தமிழ் பெண் ஒருத்தி அவன் அருகே வந்தாள். கால் வந்துட்டு வா. என்னத்தான் நம்ம சொல்ல, என்னத்தான் செய்ய? இப்ப என்ன செய்யணும் அவனை?
அவனை எங்களோட வந்து சேர்க்கணும். கல்யாணம் முடிச்ச பிள்ளைகளா இருக்கு சாமி.
இருந்தாலும் அவன் பாதை சரியில்லாமல் இன்னொரு இடத்துல மாட்டிக்கிட்டான்.
மாட்டிக்கிட்டு கடன் தண்ணியை வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறான்.
அவனுக்கு கொடுத்துருக்கான். அங்கேருந்து திருப்பி தந்தா போதுமா?
திருத்தி நல்லபடியாக அவனை சேர்க்கணும் சாமி.
கால் வந்துட்டு வா.
கடன் தண்ணியெல்லாம் அடைச்சி.
சரி, அடிஷனலாக இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். என்ன சும்மா கிடக்க மாட்டேன் அவனுக்கு.
வரலாம் பெண்மணியே வா. கருப்பசாமி அவனை திருத்திடலாமா? வயத்துக்குள்ள மருந்து கிடக்கு அவனுக்கு. அவன் சொன்னா நீ நம்ப மாட்டான். இப்போ மீனெல்லாம் நல்லா சாப்பிடுவான் போலுக்கு முட்டாப்பைய. நம்ம முழுக்கு முழுக்கு முழுக்குன்னு முழுங்குதானே, மீனுக்குள்ள தான் வச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வா வா, இந்தா நாய் கணக்கு வந்துடுவான் அவரு. அதே ஸ்ரீவில்லிபுத்தூர் கருப்பசாமி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வெளியூருக்கு வேலையை உருவாக்கியிருக்கு. யார்? எந்த ஊர்லடா?
காஷ்மீர்
கால் ஒன்று என் செல்லக்குடி பேலை. காஷ்மீரில் என்ன வேலை? என்ன வேலை காஷ்மீரில்?
மத்திய போலீஸ்.
மத்திய போலீஸ். என்ன வேணும் உனக்கு?
உங்களுக்கு தெரியாத பிரச்சனை இருக்கு.
யாருக்கெல்லாம்?
என் ஒய்ஃபு
கையில் என்ன வச்சுருக்கேன் பாரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
பிரச்சனை
வெளில சொல்லவா வேண்டாமா?
ஒரு
மறைச்சி சொல்லிடுவோமா? கால் வந்துட்டு. பெண்ணுக்கு எந்த அழகு? நல்ல மனம்தான் பெண்ணுக்கு அழகு. பெண்ணுக்கு எது அழகு? முகமா, மேக்கப்பா? மனசு தான் அழகு. உண்மை இல்லையாடா? அந்த மனசு உன் பொண்ணுக்கு இல்லைடா, உன் பொண்டாட்டிக்கு. அவள் மனசில் குழப்பம் பண்ணிட்டா, தவறு பண்ணிட்டா. அந்த தவறுகளால் உன் குடும்பம் இப்போ தன்மானம் இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த தொடர்ந்த வாழ்க்கை லைக்குமா லைக்காதா அப்படி இந்த அலைப்பாய்தல் உன் உள்ளத்தில் இருக்குது. அதை வச்சுக்கிடவா அல்லது பிச்சுக்கிடவா? கால் வந்துட்டுவா. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அடுத்த மாதம் லீவ் எப்போ
இந்த மாதம் இப்போ 22ஆம் 26ஆம் தேதி வரைக்கும் லீவு.
இருக்குது. நாளைக்கு என்னை தனியாக வந்து நீ பார்த்துட்டு போ. சபையில் எதுவுமே கேட்க வேண்டாம். ஓடு, போயிட்டு வா. மத்தியானம் சாப்பிட்டு வீட்டுக்கு போ. நாளைக்கு வந்து என்ன பாரு. ஓடு போயிட்டு. கருப்பசாமி. ஆமாம், தான் வத்ரா இருப்பு. உனக்கு வத்ரா இருப்பாப்பா? வத்ரா இருப்பு. சத்தமாக சொல்ல, எனக்கு கொஞ்சம் காது செவிடுனேன். வத்ரா இருப்பு யாரெல்லாம் வந்திருக்கிய? என் பேரை சொல்லி ஹோட்டல் வச்சிருக்கிறது யாரு? கால் வந்துட்டு வரலாம்.
நீங்கள் பின்னால் உட்கார, மிச்சம் பின்னால் வாங்க. இருநூத்துன்னு சொல்லி வத்துறா இங்கே பின்னால் வாங்கண்ணே.
நீ என்ன ரூட்டில் வந்தாலும் நான் பிடிக்கிறது மட்டும் தான் நான் பிடிப்பேன். என்ன நினச்சிக்கிறேன்? ஆ, இன்னொரு தரம் ஏன்னா உங்களுக்கு வத்திராருப்பு தானா? ஆ, ஏ என் காற்றுல பூ வைக்கக்கூடாது. வத்திராருப்பு உன் வீட்டுக்கு தெக்க போனால் 7 கருப்பசாமி இருக்கார். உன் வீட்டில் இருக்காரா கருப்பசாமி? ஆ, பக்கத்தில் ஒரு கருப்பசாமி இருக்கார். சிலன்னா அதுலேயும் ஒரு கோயிலை ஒட்டி தான் இருக்கார், தனியே கிடையாது. உண்மையா இல்லையா? அது வேறு. நீ பேச்சில் சமாளிக்க, பேச்சில் சமாளிக்க இருடா, அவனை கூப்பிட்றாங்க, கால் வந்துட்டு வா, அமுங்கி கடை, அதான் நல்லது. நான் இடையில் நிற்கும்போது ஒரு லாரி வந்துச்சு. அந்த லாரியை நிப்பாட்டினார். மாணவனாக இருக்கும் பொழுதே ஒரு பேர் அறிஞன் ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள். லாரி நின்றுச்சு. டிரைவர்கிட்ட கேட்டார், ஐயா ஒரு சின்ன உதவி செய்யணும்னாரு. என்ன உதவினார்? நான் போட்டிருக்க இந்த கோட்டை கொண்டு போய் அந்த காலேஜ் வாசலில் நீங்கள் இறக்கிறணும்னார். அவர் அணிந்திருக்கிறாரே கோட்டு, அது ஒரு கிழிஞ்ச கோட்டு தான். அந்த கோட்டை நீங்கள் கொண்டு போய் காலேஜ் வாசலில் இறக்கி தரணும்னாரு. நான் இறக்கிறதே ஐயா நீங்கள் எப்படி வருவீங்க? அந்த கோட்டுக்குள்ளே நான் இருந்துக்கிடுவேன்னாரு. எப்படி சொன்னார்? அந்த கோட்டுக்குள்ளே நான் இருந்துக்கிடுவேன். ரெண்டையும் பார்த்தான். என்னைய கொண்டு போய் இறக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல ஐயா நீங்கள். ஐயா அப்படி சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் நாகரிகமாக சொன்னேன் அவர். அதை மாதிரி என் பிள்ளை வரணும் அப்படின்னு நீ ஒரு வார்த்தையை சொல்லுத. பிள்ளை எங்கே இருக்கா? அம்மா கூட இருக்கா. அம்மா யாரு? அவங்க அம்மா. இது ரெண்டுக்கும் இடையில நடக்கிற விஷயம் என்ன? அவள் உன் மனதை புரியாமல் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறாள் என்பது உண்மை. என்னடா
உண்மைதான் சார்.
அதை வந்து இணைத்து கொண்டு வரணும். பிள்ளையை மட்டும் கொடுத்தா போதுமா? பொண்டாட்டியும் சேர்த்து கொடுக்கவான்னு ஒரு வருத்தம் இருக்கும்ல. பொண்டாட்டி வேணுமா பிள்ளை வேணுமா?
உண்மைதான் சார்.
பிள்ளை தான் வேணும். பாக்கி எந்த வார்த்தையும் பற்றி நான் பேச மாட்டேன். சம்மதமாடா? கால் வந்துட்டு வா. நீ தான் ஏன் பிள்ளை. கூப்பிடுவா கருப்புசாமிய, கூப்பிடு கருப்புசாமிய, வா. மரகதமே, உன் பிள்ளை பேரு?
சிவரஞ்சனி சாரம்பு
ஒரு பிள்ளை உன்னை தேடி வரும். சில நாள் கழித்து ரெண்டாவது பிள்ளையும் உன்னை வந்து சேரும். தைரியமாறு, கவலைப்படாத, சந்தோஷமா இருடா, நான் சேர்த்து வைக்க போ.
குலசாமி கோயில்
அதான் இப்போ கவலையா? ஓடாந்தானே பேசிக்கிடுவோம் போ. நல்லா இரு மகனே, ஆனந்தமாக இரு. பிள்ளையை எளிதில் பார்த்து விடுவாய் போ. கருப்பசாமி, ஆமா. அப்படியா? யார் அது? ஏ அப்பா அவ்வளோ தூரம் போயிட்டீங்களா? ஈரோடு. ஈரோடு யாருப்பா? ஈரோடு
நீ உட்காருங்க மாமா, நீ உட்காருங்க.
கூப்பிடுறாங்க.
போங்க உட்காரு.
ஒரு ரோடா ஈரோடாப்பா? ஈரோடு. தொழில் கடன் பட்டு வந்தது யாருப்பா?
கடன்பட்டு வந்தீங்களா? ஈரோடு எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்தது யார்? கற்பராயன் சாமி யாரு? எங்க இருக்கு கற்பராயன் சாமி? எங்கம்மா இருக்கு? வீட்டு முன்னாடியே கற்பராயன் இருக்காரா? கால் வந்துட்டு வாங்க. கேட்ட வரம் தரவே ஓடி வந்து விநாயகரும் இருக்காரு. என்ன பக்கத்தில் வா. என்ன வேண்டும் உங்களுக்கெல்லாம்?
ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொடுக்குறேங்க சாமி. ஒரு நாள் கொஞ்சம் கொடுத்தேன்.
வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. நல்ல பாட்டு தானப்பா, வண்ணக்கிளி படத்தில் உள்ள பாட்டு. இவன் வேணுமா உனக்கு? ஆ,
அது எப்படி நடந்தாலும் சரி,
உனக்கு இவன் வேணுமா?
என் உசுரை அவருக்கு தான் நினச்சிருக்கேங்க சாமி.
அப்படியே அவன் ஒன்றும் வேண்டாமுங்க.
தெரியலைங்க சாமி.
நீ வேண்டாம்னு சொல்லி எதுவும் தப்பு பண்ணிட்டாளா? உன் தப்பு அவன் மன்னிக்க மாட்டுக்கா. சரானடா, கால் வந்துட்டு வா. நீ எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேணாலும் போ, நான் எடுத்த முடிவை யாரும் மாற்ற முடியாது அப்படின்னு உன் உள்ளத்துக்குள்ள ஒரு முடிவு எடுத்துட்டேன். என்ன, நீ என் கூட இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் சரி, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிடுவேன். அதனால் உனக்கு கட்டுப்பட்டு நடப்போம்னு மட்டும் நீ நினச்சிக்கிடாத, அது இந்த காலத்தில் நடக்காது அப்படின்னு அவன் ஆணித்தனமாக முடிவு கொண்டான். இப்போ உனக்கு அவன் வேணுமா? வேணும். உனக்கு இவன் வேணுமா?
அது எப்படி நடந்தாலும் சரி,
வேணும்னாலும் இருக்கட்டும், வேண்டாம்னாலும் போட்டுமுங்க. கெட்டிக்கார பேராக இருக்கியே, ரொம்ப ஈஸியாக மனசை வச்சுருக்கான். ஏன் வேண்டாம்?
அது அவங்கள பண்ணி தப்பு தானே.
அவங்க பிடிவாதமான குணத்துக்கு நான் ஏன் கண்ட்ரோல் ஆகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கண்ணை மூடு, அவளை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கேன். இவனுக்கு தெரியாமல் உன்கிட்ட சில தவறுகள் இருக்க.
எனக்கு தப்பு இல்லை சாமி. ஆமாங்க சாமி.
எப்பா இன்னும் 2 வாரம் என்ன தேடி வாங்கடா, உங்களை சீர்திருத்தணும். 2 வாரம் தேடி வாங்க. என்ன இந்த அப்படி உங்களுக்கு பைசு இன்னும் 2 வாரம் இருக்குது. பௌர்ணமிக்கு உங்களுக்கு முடிச்சிருவோம். பௌர்ணமி சாயங்காலம் வந்துருங்க. பௌர்ணமிக்கு முதல் நாளுக்கு வரணும். போயிட்டாங்க. கருப்பசாமி அதே ஈரோடு தன்னுடைய தொழில் சம்பந்தமாக கேட்க வந்து யாருப்பா? என்னடா தொழில் தம்பி மகனே?
மரம் ஏறிட்டு இருக்கிறேன் சாமி.
மர
மரம் ஏறிட்டு இருக்கிறேங்க. நல்லா முறையாக வரல.
வா. இந்த பிறவியில் இந்த தொழிலை தான் பார்க்கணும். நீயா ஒரு முடிவுக்கு வந்துட்டியா?
சார், நான் செஞ்சுட்டு இருக்கிற தொழில் தான். நான் செஞ்சிட்டு இருக்கிற தொழில் தாங்க.
பாரம்பரியத்தில் உள்ளதுதான். கண்ண முடிக்கா பார்ப்போம். உன் வீட்டுக்குள்ள ஒரு பெண் தெய்வத்தினுடைய துணை இருக்குடா. அதே மாதிரி இப்போதைக்கு உன்னுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு பொருளாதாரங்கள் போதாத நிலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வழிவகுத்து செம்மையாக்கி தாரேன். ஒரு கோயில் கட்டக்கூடிய பாக்கியம் உனக்கு இருக்குது. ஆனால் நீ ஒரு ஏழை, நான் எப்படி கோயில் கட்டுவேன் அப்படின்னு நீ நினைப்ப. அப்படி இல்லை. இந்த பிறவியில் ஒரு அம்மனுக்கு நீ கோயில் கட்டுவாய். அந்த பாக்கியம் உனக்கு இருக்குது. அந்த சக்தி உனக்கு கிடைக்கும். இப்பொழுது நீ இருக்கக்கூடிய இந்த தொழிலை வளமாக்கி வருமானத்தை அள்ளி தந்தா போதுமில்ல? இந்தாடா செல்வாக்காயிரு, ஐஸ்வர்யமாரு மகனே. வேற என்னடா வேணும்?
வேறு வீடு கட்டிக்கிற இடத்துல சர்வீஸ் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது சாமி, அது கொஞ்சம் வேணும்.
இந்தா இந்த கனியை கொண்டு போய் உன் எண்ணமெல்லாம் நிறைவேறும். நிம்மதியாரு.